நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது சத்தமில்லா தீபாவளி.
நான் சிரித்தால் தீபாவளி ஹொய், நாளும் இங்கே ஏகாதசி.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில குருவிகள் அமர கூடில்லை, கூடு கட்ட மரமில்லை, மரங்கள் தழைக்க மனதில்லை. இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த மனசு இருக்கு. ஆமாங்க, கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் வசிக்கும் மரங்களின் நேசகர், சுற்றுச்சூழல் ஆர்வலர், சிறந்த காந்தியவாதி, சேவாலயம் அறக்கட்டளையின் தலைவர், தேசிய பசுமைப்படை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஞானசேகரன் அவர்களின் சுற்றுச்சூழல் பற்றிய சத்தமான உரையை தான் சத்தமில்லா இந்த தீபாவளியில் கேட்கப் போகிறோம். வாங்க நேயர்களே, கேட்டு பயன்பெறலாம்.
இந்த பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்கள் எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஞானசேகரன். நான் வந்து நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக சமூக ஆர்வலராக இருந்து பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்தினுடைய தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டு இருக்கிறேன். தீபாவளி பண்டிகைங்கிறது வந்து ஒரு கொடிய அரக்கன் நரகாசுரனை வந்து வதம் பண்ணி அதை கொண்டாடக்கூடிய ஒரு திருநாளாக தான் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு அரக்கனாக இருக்கக்கூடியது எல்லாருமே தெரிஞ்சதுதான், பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு பொருள். இந்த பிளாஸ்டிக் அப்படிங்கிற பொருளை வந்து இப்போ நம்முடைய பயன்பாட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகம் முழுவதும் ஒரு நூற்றி ஐம்பது நாடுகள் அதுக்கான முயற்சியில் இறங்கி பல்வேறு வகையான செயல் திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு எல்லா இடங்களையுமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் வந்து பிளாஸ்டிக் கழிவுகள், சாக்கடைகளில் பிளாஸ்டிக் கழிவுகள், கடல் நீரில் பிளாஸ்டிக் கழிவுகள், அரிசியில கூட பிளாஸ்டிக் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய தின்பண்டங்களில் கூட அதை பேக் பண்ணும்போது அதில் எல்லாம் பிளாஸ்டிக் வச்சு பண்ணும்போது அதோட பிளாஸ்டிக்ல வந்து அது உருகி அது கூட நம்முடைய உணவுப் பொருளை தீமை உண்டு பண்ணிட்டு இருக்குங்கிற ஒரு செயல்பாடுகள் இன்றைக்கு இருந்து வருது. அந்த கொடிய அரக்கனை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது இந்த தீபாவளி பண்டிகையில் நம்ம உறுதி எடுத்துக்குவோம். அதே போல காற்று மாசுபடுறது, ஒளி மாசுபடுறது, இது போன்ற செயல்கள் நடந்துட்டு இருக்குது. இது இல்லாத மாதிரி ஒரு தீபாவளியை கொண்டாடி ஒரு பாதுகாப்பான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு விபத்தில்லாத தீபாவளியை கொண்டாடுறதுக்கு நாம உறுதி ஏற்றுக்குவோம். மாசினை குறைப்போம், சுற்றுச்சூழலை காப்போம். அதிக அளவில் சத்தம் வராத பட்டாசுகளை வெடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கலாம். இப்போ பட்டாசு வந்து பசுமை பட்டாசுகள் நிறையா தயாராகி வந்துட்டு இருக்குது. அதில் சத்தமும் குறைவாக இருக்கும், புகையும் குறைவாக வருது. ஒளியை குறைச்சோம்னா செவியை காக்கலாம். அதே மாதிரி ஒளியை குறைச்சோம்னு சொன்னால் மிகப்பெரிய லைட்டு வர மாதிரி வெளிச்சம் வரக்கூடிய அளவுக்கு பட்டாசுகளாக இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து கெடுதலாக இருக்குது. வரக்கூடிய புகை இந்த காற்றுக்கு கெடுதலாக இருக்குது. இது போன்று இல்லாமல் ஒரு சத்தம் குறைவான புகை இல்லாமல் வரக்கூடிய பட்டாசுகள் இன்றைக்கு நிறையா வந்துருக்கனால இப்போ அந்த நம்ம பசுமை பட்டாசுகள் நம்ம நாட்டில் தயார் பண்ண, கிராமங்களில் தயார் பண்ண பசுமை பட்டாசுகளை நம்ம வெடிக்கிறது மூலமாக இந்த சமுதாயத்தை நம்ம காப்பாற்ற முடியும். அதே மாதிரி பட்டாசு வெடிக்கும்போது பக்கத்தில் ஏதாவது பெரியவங்களை வச்சுக்கிட்டு வெடிச்சோம்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். நம்முடைய கவனச்சிதறல் இருக்கக்கூடாது பட்டாசு வெடிக்கும் போது குறிப்பாக. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம தீபாவளி வந்து பாதுகாப்பாக நமக்கு இருக்கும். அதே போல் பட்டாசு வெடிக்கிறப்போ நம்ம வந்து பக்கத்தில் தண்ணி அல்லது மணல் இது மாதிரிலாம் பக்கத்தில் வச்சுட்டோம்னு சொன்னால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் கூட அதை உடனே அணைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செஞ்சுட்டு நம்ம தீபாவளியை கொண்டாடணும். தீபாவளி பண்டிகைங்கிறது ஒரு மகிழ்ச்சியான பண்டிகை. எல்லாத்துக்கும் ஒரு குதூகலமாக இருக்கும். காலையில் நேரமே எந்திரிப்போம், குளிப்போம், புத்தாடை அணிவோம், இனிப்புகள் சாப்பிடுவோம், நண்பர்களோட சொந்தக்காரங்களோட எல்லாம் போய் ஒரு மகிழ்ச்சியெல்லாம் விளையாடிட்டு வருவோம். இந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு பாதுகாப்பு இருக்கணும். அந்த மகிழ்ச்சி நமக்கு நிலைக்கு நிலைச்சிருக்கணும். வாழ்க்கை முழுவதும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறக்காக தான் இது போன்ற விழாக்களை நம்ம கொண்டாடுறோம். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவுக்கு வந்துடக்கூடாது. குடிசைக ஈஸியாக தீப்பற்றக்கூடிய பொருள் இருக்கிற இடத்துல, அப்புறம் இந்த மருத்துவமனைங்க, பள்ளிக்கூடங்க, கோவிலுங்க, சில ஆதரவற்ற ஆசிரமங்கள்லாம் இருக்கும், அங்கெல்லாம் அமைதியாக இருந்திருப்பாங்க. முதியோர் இல்லமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அமைதியாக இருந்துருப்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் வந்து பக்கத்தில் நம்ம அதிக சத்தம் வரக்கூடிய பட்டாசுல வெடிக்காமல் இருந்தோம்னா முழுமையான அமைதி நமக்கு கிடைக்கும், பாதுகாப்பும் கிடைக்கும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பசுமை பட்டாசுகளை வெடிக்கிறது நம்ம நாட்டுக்கு செய்யும் கைங்கரியமாகும். இந்த வகையில் நம்ம தீபாவளியை கொண்டாடி சிறப்பாக இருப்போம். பட்டாம்பூச்சி எஃப்எம் நேயர்கள் எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். மாசினை குறைப்போம், சுற்றுச்சூழலை காப்போம். வாழ்க வளமுடன்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
சத்தமில்லா தீபாவளி. திரு ஞானசேகரன் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.